வெற்றிமாறனோட ஃபிலிமோகிராஃபின்னு சொன்னாலே விசாரணை, விடுதலை மாதிரியான படங்கள் பண்ணியிருந்தாலும் தனுஷ்க்கு இவர் டைரக்ஷன் பண்ண படங்கள் தான் டக்குன்னு ஞாபகம் வரும். அதே போல் தனுஷ் ஃபிலிமோகிராஃபின்னு சொன்னாலே வெற்றிமாறன் டைரக்ஷனில் தனுஷ் நடித்த படங்கள் தான் டக்குன்னு ஞாபகம் வரும். பொல்லாதவன், ஆடுகளம், வடசென்னை, அசுரன்னு நான்கு படங்கள் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஒரு டைரக்டரோ இல்லை ஒரு ஹீரோவோ ப்ரொஃபஷன் அண்ட் பிஸ்னஸ்ங்கிறத தாண்டி ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் உருவாகியிருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து சேர்ந்து படங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா தமிழ் சினிமாவில் ஜாடிக்கேற்ற மூடினா அது வெற்றிமாறன் அண்ட் தனுஷ் காம்போ தாங்க. லேட்டஸ்ட்டாக இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கிறதா நியூஸ் வந்துட்டு இருந்தது. அது வெற்றிமாறன் சிம்புவை ஹீரோவை வச்சு வடசென்னை பட கதையோடைய ஒரு எக்ஸ்பென்ஷனாக வடசென்னை யூனிவர்ஸ்லேருந்து ஒரு கதையை சிம்புவை வச்சு எடுக்க போகிறதாவும், இதற்கான என்ஓசியை தனுஷ்ட வெற்றிமாறன் கேட்கும்போது இருபது கோடி பணம் கொடுத்தால் என்ஓசி தருவோம்னு சொல்ல வெற்றிமாறன் பயங்கர அப்செட் ஆகிட்டாருன்னு நியூஸ் வந்தது. உண்மையிலேயே இந்த நியூஸை வலைப்பேச்சில் நான் பார்த்ததும் இது உண்மையாக இருக்கலாம் வாய்ப்பு கிடையாது, பொய்யான நியூஸ்னு தான் நான் நம்பினேன். இன்றைக்கி காலையில் இந்த வதந்திக்கு வெற்றிமாறனே உட்காந்து ஒரு video eight minutes fifty six செகண்ட்ஸ்க்கு ready பண்ணி விட்டுருக்கிறாரு. அந்த வீடியோவில் தெளிவாகவே சொல்லிட்டாரு, பணம் எதுவும் தனுஷ் கேட்கலன்னு. ஸோ இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. தமிழ் சினிமாவில் எத்தனை முறை அந்த காம்போ சேர்ந்த படம் பண்ணாலும் எனக்கு சலிக்காதுன்னு சொன்னால் அது தனுஷ் அண்ட் வெற்றிமாறன் காம்போ தாங்க. தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படங்கள் பண்ணணும். இந்த காம்போவில் அடுத்து வரப்போகிற படம்னு பார்த்தா வட சென்னை பார்ட் டூ தான். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.